உங்க அப்பாவோ அம்மாவோ ரொம்ப ஏழ்மையான சூழல்ல இருந்தா அவங்கள நண்பர்கள்ட்ட அறிமுகப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும் எப்பயுமே. அம்மா ஒரு நல்ல சீலை கட்டிட்டு வரல, சேலை கட்டிட்டு வரல, அப்பா ஒரு நல்ல வேட்டி சட்டை போட்டுட்டு வரல அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ ப்ரொஃபஸர் கிட்டேயோ இல்லை தான் பழகிற இடத்துலையோ இவங்க தான் என் அம்மா, இவங்க தான் என் அப்பா அப்படின்னு அறிமுகப்படுத்துறதுலேயே உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். பட்டுக்கோட்டை பக்கத்தில் மதுக்கூர்னு ஒரு ஊர், அதன் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். நான் பட்டுக்கோட்டை மதுக்கூருக்கு வந்து தெரிஞ்ச தம்பியினுடைய திருமணத்துக்காக போயிருக்கேன். அப்போ அந்த மதுக்கூரில் இருக்கிற ஒரு அரசு வங்கியில் இருக்கிற மேலாளர், மேனேஜர் என்னை கூப்பிட்டு அனுப்புறாரு. ஈரோடு மகேஷ் சார் நான் பார்க்கணும், நீங்கள் பார்க்க முடியுமா, பேங்க்குக்கு வர வைக்க முடியுமான்னு கேட்குறாரு. நான் ஃபோன் பண்ணி என்ன சார்னு, சார் நீங்கள் வந்தீங்கன்னா என்கிட்ட சில விஷயம் இருக்குது சார், நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், இல்லைண்ணா நான் வரேங்கிறாரு. இல்லை சார் நீங்கள் உங்கள் வேலை டைமில் வர வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சது நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நானே வரேன்ட்டு போகிறேன் அவரை பார்க்க. சார் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், உலகத்தில் எத்தனை மேடைக்கு போகிறீங்களோ அத்தனை மேடையில் இதை சொல்லுங்கள் சார், இன்னைக்கு இருக்கிற பொண்ணுங்களும் பசங்களும் திருந்துட்டோன்னார். சொல்லுங்க சார்னு. அவர் சொன்ன போதே எனக்கு ஏதோ ஒரு விபரீதமான ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்ல போறாருன்னு எனக்கு தோணுச்சு. இல்லை வேற ஏதாவது தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயத்தை சொல்ல போறாரா அப்படின்னு தோணுச்சு. அவர் சொன்னார், சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி சார், தினக்கூலி அவர் பையனை வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரத்தில் கல்லூரியில் படிக்க வைக்கணுங்கிறது தான், ஒரு நல்ல கல்லூரியில் படிக்க வைக்கணுங்கிறது தான் அவருடைய அதிகபட்ச லட்சியமே. அந்த பையன் அவ்வளோ பிரமாதமாலாம் படிக்கல, ஆனால் எப்படியாவது அவன் அந்த காலேஜில் சேர்த்தரணும்னு அந்த காலேஜுக்கு போய் பிரின்சிபல் காலில், சேர்மேன் காலில், செக்ரட்டரி காலில் விழுந்து அவங்க கேட்ட பணத்தை தர முடியலன்னா கூட ஏதாவது சொற்ப பணத்தை கொடுத்து என்னால் இவ்வளோதாங்க முடியும், என் வாழ்க்கையினுடைய எதிர்காலமே இதுதான், என்னுடைய எதிர்காலமே இந்த பையன்தான், காலேஜில் நல்லா படிச்சிடும், ஒரு சீட்டு வாங்கி கொடுங்க, சீட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த பையன் ஹாஸ்டலில் தங்க பிடிக்காம, கவர்மெண்ட் ஹாஸ்டலில் தங்குறதுக்கு பிடிக்காம, நான் நண்பர்களோட சேர்ந்து வெளியில் தங்கி தான் படிப்பேன்னு சொல்லி அம்மா அப்பாட்ட டிமாண்ட் பண்ணி அப்பாவை கட்டாயப்படுத்தி அந்த காலேஜுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு நண்பர்களோட சேர்ந்து ஒரு வீட்டில் தங்கி படிக்கிறார். மாதம் மாதம் நேரம் இருக்கிறப்பெல்லாம் இந்த அப்பா போய் பையனை பார்த்துட்டு வர்றது வழக்கம். தினக்கூலி, விவசாயி தினக்கூலிகள் அம்மாவும் அப்பாவும். ஒரு நாள் அந்த மாதத்துக்கான பணத்தை எடுத்துட்டு, கையில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்டு பையனை பார்க்க போறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போறாரு. உள்ள நுழையிறப்ப அந்த பையன் சத்தம் போடுறான், ஏன்பா வரப்ப சொல்லிட்டு வர மாட்டியா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நீ ஃபோன் பண்ணாமல் வரக்கூடாதுன்னு, ஏன் இப்படிலாம் வர அடிக்கடி அப்படின்னா, இல்லடா காசு கொடுக்கணும்டா, காசு கொடுக்கணும் சரிதான், பேங்க்கில் போட்டு விட்டுருக்கலாம், இல்லை வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம், இப்படிலாம் டக்கு டக்குன்னு வராதப்பா அப்படின்னு அவர் சொல்லி பையனை ஏதோ வேலை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சரிடா சரிடா மன்னிச்சிட்றான்னு காசு கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அவன் வாங்கிட்டு போயிடுறான், ஓகேப்பா பார்த்து போப்பான்னு. கொஞ்சம் தூரம் போன மனுஷன் பையனுக்கு வந்து வெளியில் சாப்பிட்றதுனா பிடிக்குமே, ஏதோ 5 பசங்க சமைச்சு சாப்பிட்றாங்க, ஆம்பளை பசங்க சின்ன பசங்க என்ன பெருசாக சமைச்சு சாப்பிட போகிறாங்க அப்படின்ட்டு வெளியில் போன மனுஷன் கொஞ்சம் தூரம் நடந்து போன மனுஷன் மறுபடியும் திரும்பி வந்திருக்கார்.
இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு ஏதாவது பையனை கொடுத்துட்டு போவோம், ஏதாவது வாங்கி சாப்பிட்டோம், சின்ன வயசு, அவனுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டோன்னு. அந்த அவன் தங்கியிருந்த அந்த வீட்டுக்குள் அந்த தந்தை நுழைய போகிறார். உள்ளே இருந்து நண்பர்களுடன் சேர்ந்து அவருடைய மகனினுடைய பேச்சு குரல் அவருக்கு கேட்கிறது. வந்துட்டு போனது யார்ரா, வெளியிலேயே வச்சு பேசி வெளியிலேயே அமைச்சிட்டியேன்னு சொல்லிட்டு அவன் நண்பன் கேட்கறான். அதற்கு அந்த பையன் சொல்றான், எங்க வீட்டில் வேலை செய்யற வேலைக்காரரான்றான். வாசலின் வெளியே இதயம் சுக்கு நூறாக உடைந்து போய், தேக்கி வைத்த கனவுகள் எல்லாம் சிதைந்து போய், யார் வாழ்க்கையினுடைய எதிர்காலம் என்று அவர் நினைத்தாரோ அந்த எதிர்காலமே தன்னை வேலைக்காரன் என்று சொன்னதில் துவண்டு போய், அந்த தந்தை இந்த உலகமே சூன்யமானது போல் அனாதையாக நிற்பது போல் உணர்கிறார். அந்த பையன் தங்கியிருந்த இடத்திலிருந்து அவருடைய வீட்டுக்கு சில பல கிலோமீட்டர்கள். அத்தனை கிலோமீட்டரையும் விரக்தியை மட்டுமே மனதில் சுமந்து கொண்டு நடந்தே வந்து சேருகிறார். அவர் பார்த்தது பேசினது அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட மட்டும். ஏன்னா அவர் தான் உதவி பண்ணியிருக்கார். விஷயத்தை சொல்றாரு, வீட்டுக்கு போறார். 3 நாள், கிட்டத்தட்ட 2-3 நாள் மனைவிட்ட எந்த வார்த்தையுமே பேசலை. மனைவி உடம்பு சரியில்லையா, பையனுக்கு உடம்பு சரியில்லையா, ஏன் அப்படி இருக்கீங்க, ஒன்றுமே புரியலையே, வேலைக்கும் போலையே, ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்களும் டெய்லி 2 நாள் கேட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வராங்க. அந்த தந்தை எதுவும் பேசலை. 3 நாட்கள் கழித்து தூக்கிலிட்டு தன்னை மாய்த்துக் கொள்கிறார், இறந்து போகிறார். யார் வாழ்க்கையை, தன்னுடைய எதிர்காலத்தை, தன் குடும்பத்தினுடைய தலையெழுத்தை மாற்றுவான் என்று அந்த தந்தை நினைத்தாரோ அந்த மகனே பெத்த அப்பாவை அவரோட ஸ்டேட்டஸுக்காக, எனக்கு இவர் அப்பா கிடையாது வேலைக்காரன்னு சொன்னதுனால ஒரு அப்பா தூக்கு போட்டு செத்து போயிட்டார். இது தெரிந்த ஒரு உதாரணம். இங்க இருக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சொல்றேன், உங்கள் தந்தை கரைபடிந்த வேட்டியோடும் கரைபடிந்த சட்டையோடும், உங்கள் தாய் கிழிந்து போன சேலையோடும் தன் வாழ்க்கையை தியாகம் செய்து உங்கள் பெயருக்கு பின்னால் ஒரு டிகிரி வருவதற்காக உழைக்கிறார்கள். அவர்கள் செய்கிற தியாகம் இந்திய நாட்டில் சுதந்திர போராட்ட செய்த தியாகிகளுக்கு சமம் என்பதை இங்கிருக்கிற அத்தனை பேரும் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோ சீக்கிரமா அம்மா அப்பா விட்டு கொடுத்துறாதீங்க, அவ்வளோ சீக்கிரமா விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்க எங்க வேணா போகலாம், யார் கூட வேணா இருக்கலாம், என்ன வேணா பேசலாம், என்ன வேணா செய்யலாம். உங்களுக்கு வீட்டு ஞாபகம் வீட்டில் இருக்கிறப்ப கூட அதிகமாக இருக்கிறது இல்லை. காரணம் ஃபோன்.
இன்னைக்கு ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு முதல்ல எல்லாம் ஸ்டேட்டஸ்னு பேசுனது, ஒருத்தன் படிப்புல ஸ்டேட்டஸ்ல பெரிய ஆளா இருப்பானா, ஒருத்தன் தொழில ஸ்டேட்டஸ்ல பெரிய ஆளா இருப்பானா, இல்ல ஒருத்தன் பணத்துல ஸ்டேட்டஸ்ல பெரிய ஆளா இருப்பானா, இல்ல ஒருத்தர் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிற ஸ்டேட்டஸ்ல பெரிய ஆளா இருப்பாரா, அப்படிதான் இருந்தது ஸ்டேட்டஸ். இன்னைக்கு போன் வச்சிருக்கிற அத்தனை பேரும் கேட்கறான், என் ஸ்டேட்டஸ் பார்த்தியான்னு. WhatsApp, Twitter, FB, Instagram, smart phone. நீங்க ஸ்மார்ட் ஆகிறதுக்கு, நீங்க வீணா போறதுக்கு கிடையாது. திருவள்ளூர் பக்கத்துல ஒரு கல்லூரி படிக்கிற ரெண்டாவது வருஷம் செகண்ட் இயர் படிக்கிற ஒரு மாணவி ஃபேஸ்புக் மூலியமா ஏற்பட்ட காதலால பெற்ற தாயை கழுத்தை நெரித்து கொன்ற சம்பவம் இதே தமிழகத்தில் நடந்திருக்கு. மறந்துடாதீங்க. ஒரு நிமிஷம் உட்காந்து அப்படியே யோசிச்சு பார்த்தா பயமா இருக்கு. நம்ம இளைஞர்கள்லாம் எங்க போறாங்க, ஏன் இப்படி இவ்வளவு தடுமாறிட்டாங்க தடமாறிட்டாங்க அப்படின்னு யோசிச்சா, இன்னொரு பக்கம் இளைஞர்கள் ரொம்ப சூப்பரா நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஒரு பக்கம் இளைஞர்கள் என்ன பண்ணணும்னு தெரியாமையே இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, ஒரு வாரம் உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை போடுறீங்கல்ல, வழக்கமான ஆக்டிவிட்டி எதுவுமே பண்ண முடியல, அமைதியா படுத்திருக்கீங்கல்ல, ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு வாரம் மொபைல் போன் மட்டும் யூஸ் பண்ணாம மட்டும் இருந்து பாருங்க. ஒரு வாரத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் உணர முடியும். தயவு செஞ்சு பைத்தியம் ஆயிட்டாங்க பாதி பேர் போன்ல. இந்த டிக்டாக்னு ஒன்று இருக்கு, டிக்டாக்கா, அது ஆற்றல் உடையிறவன் கரெக்டாக பயன்படுத்துறான். இந்த குடும்பத்தில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. டிக்டாக்கை போட்டுவிட்டு ஒரு அக்கா கிச்சனில் ஆடிக்கிட்டு இருக்கு, கேஸ் போய்கிட்டு இருக்கு, குக்கர் வெடிச்சு இந்த டான்ஸ். பாதி பேர் மென்டல் ஆயிட்டான் நம்ம ஊரில். டிக்டாக் வந்து ஒரு சைனாக்காரன் பைட் டான்ஸ்னு ஒன்று கண்டுபிடிச்சா அவன் 5 லட்சம் கோடி அந்த டேர்ன் ஓவர் பண்றான் அந்த கம்பெனியை வச்சு. நாம ஒவ்வொரு டைலாக்கா ஒவ்வொரு பாட்டா டிங்கு டிங்கு டிங்கு. இப்ப பைத்தியம்லாம் நார்மலா இருக்கு நம்ம ஊர்ல. எல்லா பைத்தியமும் எல்லா ஹாஸ்பிட்டலையும் நார்மலா இருக்கு. ஏன்னா அவனை விட பெரிய பைத்தியம் போன்ல இருக்கான். நீங்க தொலைபேசிய போனை எவ்வளோ இன்டலெக்சுவலா யூஸ் பண்றீங்களோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு. ஒன்னு சொல்றேன் உங்களை சார், இந்த உலகத்துல அம்மா அப்பா மாதிரி நான் இருப்பேன், அம்மா அப்பா மாதிரி நான் இருப்பேன், அப்பா மாதிரி நான் இருப்பேன், அம்மா மாதிரி நான் இருப்பேன், அப்பா மாதிரி நான் பார்த்துக்குவேன், அம்மா மாதிரி நான் பார்த்துக்குவேன்னு 1000 பேர் சொன்னாலும் அழுத்தமாக சொல்லுகிறேன், உங்கள் அம்மாவை போல் அப்பாவை போல் இன்னொருவர் இந்த உலகத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. சும்மா உங்களை ஃப்ளர்ட் பண்றதுக்கு என்ன வேணா பேசலாம், அக்கறையா இருக்கிற மாதிரி காமிக்கலாம். எனக்கு பிடிச்ச பொன்மொழி, உங்கள் நண்பன் உண்மையிலேயே உங்களுக்கு நண்பன் என தெரிய வேண்டுமா? இந்த வாசகத்தை நீங்க பயன்படுத்தி கூட பாருங்க, இந்த வாக்கியத்தை. உங்கள் நண்பன் உண்மையிலேயே உங்களுக்கு நண்பன் என தெரிய வேண்டுமா? 2 நாட்கள் அவனை பகைவனாக்கி பாருன்னு ஒரு பொன்மொழி இருக்கு. ரெண்டே ரெண்டு நாள் அவனை எளிமையாக்கி பாருங்க உன் ஃப்ரெண்டை. அவன் என்னென்ன வேலை நமக்கு எதிராக செய்யறான்னு தெரியும். உனக்கு எதிரியா இருந்தும் ஒருத்தன் உனக்கு நன்மை செய்யறான்னு வச்சுங்களேன், அவன் தான் உண்மையான நண்பன். அந்த மாதிரி நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழக கத்துக்குங்க. யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாலையும் மெசேஜ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஏதோ வாழ்க்கையே அவன் தான் காப்பாற்ற வந்தவன் அப்படின்னு பொண்ணுங்க நினைச்சிங்க அப்படின்னா உங்களை மாதிரி முட்டாள்கள் உலகத்தில் வேற யாருமே கிடையாது. ரொம்ப எளிமையா உங்களை எல்லாராலையும் வீழ்த்தி விட முடியும். தயவு செஞ்சு அதுக்கு போகவே போகாதீங்க. ஃபோக்கஸ்டா இருங்க. எந்த குடும்ப பின்புலத்திலிருந்து வந்தோம், யார் நம்ம அம்மா, யார் நம்ம அப்பா, எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க, நம்ம எப்படி படிக்கணும், இந்த சமுதாயத்தில் எப்படி உயர்ந்து நிற்கணும், எந்த கொங்கு நாடு கல்வி குழுமத்தில் நாம் படிச்சு வெளியில போனோமோ அதே கொங்கு நாடு கல்வி குழுமத்தினுடைய ஆனுவல் டேக்கு சீஃப் கெஸ்டா வரணும், இதாண்டா என்னுடைய லட்சியம் நினைச்சு வெளில போங்க, ஜெயிப்பீங்க. நீங்கள் படித்த படிப்பை வெறும் வேலைக்காக மட்டும், வெறும் பணத்திற்காக மட்டும் கொண்டு போய் சேர்க்கிற மாணவர்களாக மாணவிகளாக இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க கிங்கு. உதாரணம் டாக்டர் அப்துல் கலாம். அந்த மனுஷன் வந்து அக்னி ஏவுகணை திட்டத்தினுடைய இயக்குனராக இருக்கார். ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. பல பொது நிகழ்ச்சிகள் போறப்ப அப்துல் கலாமினுடைய அந்த அவங்கள நேசிக்கிற அத்தனை பேருமே மேடைக்கு வருவாங்களாம். ஆனா இந்த டிஃபரெண்ட்லி ஏபிள் பீப்புள் இருக்காங்களா, பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள், உடல் ஊனமுற்ற சகோதர சகோதரிகள் அப்துல் கலாம் ஐயா பார்க்க வரப்ப அவங்களுடைய செயற்கை கால்கள், அந்த காலிபர் ஷூ எடுத்துட்டு ஸ்டேஜில் இழுத்து இழுத்து நடந்து வரப்ப அவருக்கு ரத்த கண்ணீர் வருமா அப்துல் கலாம் ஐயாக்கு. அவர் சொல்றாரு, ஒவ்வொரு பொது மேடைக்கு செல்லுகிற பொழுதும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு செல்லுகிற பொழுதும் உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் என்னை சந்திக்க வருகிற பொழுது செயற்கை கால்களை எடுத்துக்கொண்டு அதனுடைய பாரம் தாங்காமல் இழுத்தபடியே என்னை நோக்கி நடந்து வரும் பொழுது என் இதயம் சுக்குநூறாக உடைந்தது. ஒரு நாள் இரவு உட்கார்ந்து யோசிச்சேன், 4 கிலோ எடை அந்த காலிபர் ஷூ செயற்கை கால் 4 கிலோ எடை, இவ்வளவு தொழில்நுட்பம் பண்றோமே, இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறாரு. அப்ப அக்னி ஏவுகணை திட்டத்தினுடைய இயக்குனரா இருக்காரு. ஏவுகணையினுடைய வெயிட்டை குறைக்கிறதுக்காக, எடையை குறைக்கிறதுக்காக கார்பன் காம்போசிட்ங்கிற ஒரு மெட்டீரியலை பயன்படுத்துறாங்க. ஏவுகணையினுடைய முன்பகுதி கூம்பு வடிவத்தில் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கூம்பு வடிவத்தில் இருக்கிற எடையை குறைக்கிறதுக்காக கார்பன் காம்போசிட்ங்கிற ஒரு மெட்டீரியலை யூஸ் பண்றாங்க. அதை யூஸ் பண்ணோம்னா எடையும் குறையும், வலிமையும் அதிகமா இருக்கும். அவர் யோசிக்கிறாரு. ஹைதராபாத்தில் இருக்கிற நிஜாம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸினுடைய தலைவர் டாக்டர் மிசாத் மற்றும் டாக்டர் நரேந்திரநாத் கால் பண்றாரு. அக்னி ஏவுகணை திட்டத்தில் இருக்கிற நிறைய சயின்டிஸ்ட் கால் பண்றாரு. இந்த கார்பன் காம்போசிட் மெட்டீரியலை பயன்படுத்தி செயற்கை கால்களை உருவாக்க முடியுமா, அது சாத்தியமான்னு கேட்கிறாரு. சாத்தியம், முயற்சி பண்ணலாங்கிறாங்க. அப்துல் கலாமினுடைய குழு எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்றாங்க. கார்பன் காம்போசிட் எந்த ஏவுகணைக்கு எடையை குறைப்பதற்காக அந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணாங்களோ அதே மெட்டீரியலை பயன்படுத்தி 4 கிலோ எடையுடைய அந்த செயற்கை கால்களை 400 கிராம் எடையுடைய செயற்கை கால்களாக மாற்றி காண்பித்தார். இந்தியாவில் வாழ்ந்து வாழ்ந்தும் மறைந்தும் இன்றும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிற டாக்டர் அப்துல் கலாம். அதை லான்ச் பண்ற ஃபங்க்ஷன் நடந்துதான். அப்துல் கலாம் எழுதுறார், எடை குறைவான விலை குறைவான அந்த செயற்கை கால்களை என் நாட்டு குழந்தைகளுக்கு பொருத்தி பார்க்கிற நிகழ்ச்சி நடந்தது. ஒரு காலில் செருப்பு போடுறது மாதிரி அவர்கள் அந்த செயற்கை கால்களை அணிந்து கொண்டு ஓடுவதும் சைக்கிள் மிதிப்பதையும் பார்த்து என் உள்ளம் சிலிர்த்து போனது. ஒரு சயின்டிஸ்டா, ஒரு விஞ்ஞானியாக, ஒரு தேசம் முடங்கி போன தேசத்தில் இருக்கிற சகோதரர்களையும் சகோதரிகளையும் எழுந்து நிற்க உதவி செய்ததுதான் என் வாழ்க்கையில் என் விஞ்ஞானத்தை கொண்டு நான் செய்த மிகப்பெரிய சாதனை என்று எழுதுகிறார். அவ்வளவுதான். படித்தது சம்பாதிக்கிறதுக்கும், படித்தது நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கும், படித்தது மூலியமா நம்ம குடும்பத்தை முன்னேற்றது மட்டும் இல்லை படிப்பு. நீ படித்த படிப்பு இந்த சமுதாயத்திற்கு எப்படி உதவி செய்யுது, அதுதான் படிப்பு. எந்த பேக்ரவுண்டும் இல்லாம யார் வேணா மேல வரலாம். ஏஆர் ரஹ்மான் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நான் இந்த சாதி அதனால என்ன அமுக்கிட்டாங்க, நான் இந்த மதம் அதனால என்ன அமுக்கிட்டாங்க, எங்க அப்பா ஒண்ணுமே இல்லாத பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவர், அதனால என்னால ஜெயிக்க முடியல, எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சிருந்தா ஜெயிச்சிருப்பேன், இந்த எந்த கதையுமே யாரும் சொல்லாதீங்கன்னார் ஏஆர் ரஹ்மான் ஒரு பேட்டியில. அவர் சொன்னாரு, டேய் நீ ஜெயிக்கணும்னு நினைச்சா நீ உழைக்கணும், நீ ஜெயிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகலாம், அல்லது 10 வருஷம் ஆகலாம், அல்லது 20 வருஷம் ஆகலாம், ஏன் 40 வருடம் கூட ஆகலாம். ஆனா உழைக்கிறவன் மட்டும்தான் இந்த உலகத்துல ஜெயிப்பான், மற்ற எவனும் ஜெயிக்க மாட்டான்னார். உழைக்கணும், கடுமையா உழைக்கணும், இந்த நாடு முன்னேறத்துக்குன்னு உழைக்கணும். நீங்கள் படித்த படிப்பை எப்படி எப்பொழுது பொருளாதாரத்திற்கு உதவி செய்கிற ஒரு வாயிலாக மட்டும் பார்க்காமல் இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான ஒரு மிகப்பெரிய தூணாக பார்க்கிறீர்களோ அப்ப இந்த நாடு மிகப்பெரிய வல்லரசா மாறும். டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் கனவு கண்ட மாதிரி. இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் நான் சொல்றேன், பெற்றோர்கள், மாணவர்கள், மாணவிகள் அத்தனை பேருக்கும், இந்தியா மாதிரி ஒரு தேசத்துல பிறந்ததுக்கு நீங்க பெருமைப்படணும், மறந்துடாதீங்க. வேற எந்த நாட்டுக்கும் இந்த பெருமையோ இந்த வரலாற்று பாரம்பரியமோ எதுவுமே கிடையாது. தமிழன் 2000 ஆண்டு கால பாரம்பரியம் கொண்டவன், பழமை கொண்டவன் என்று பேசுகிற பொழுது உலகம் முழுக்க இருக்கிறவெல்லாம் கிண்டல் அடிச்சப்ப கீழடியினுடைய ஆராய்ச்சி தமிழன் வாழ்ந்த நாகரிகம் ஒப்பற்ற உலக நாகரிகம் என்று நிரூபித்தது. இந்த நாடு அந்த மாதிரி, இந்த தேசம் அந்த மாதிரி, நம்ம உணர்வு அந்த மாதிரி. எங்க போனாலும் இந்தியன் ஜெயிக்கிறான், எங்க போனாலும் தமிழன் ஜெயிக்கிறான். ஏன்? அவனுக்கு தான் அந்த வெறி இருக்கு. இதற்கு முன்னாடி இருந்தாரு அமெரிக்க அதிபராக இருந்த மரியாதைக்குரிய ஒபாமா அவர்கள் ஒரு பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் பேசுறப்ப சொன்னாரு, அமெரிக்கர்களை நான் பாராட்டுகிறேன், அமெரிக்காவில் பள்ளியில் படிக்கிற மாணவர்களை நான் வாழ்த்துகிறேன். ஆனால் ஒரு 10 அமெரிக்க இளைஞனுடைய மூளை ஒரு இந்திய இளைஞனுடைய மூளைக்கு சமம் என்று சொன்னார்.
அவ்வளோ ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. உங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களுடைய இவ்வளோ பெரிய ஆற்றலை எந்த இடத்துல கொண்டு போய் கொடுக்கறதுன்னு தெரியாம உங்களுக்கு டைவர்ஷன் நிறையா இருக்கு, டிஸ்ட்ராக்ஷன் நிறையா இருக்கு. அதுதான் பிரச்சனையே. தேவையில்லாம வந்து ஒரு நடிகர்களை வாழ்த்துவதற்கும் நடிகைகளை வாழ்த்துவதற்கும் தேவையில்லாம கெட்ட பழக்கங்கள்ல நேரத்தை செலவழிக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லாத வார்த்தைகளை பேசி மகிழ்வதற்கு மட்டும்தான் நீங்க நேரத்தை செலவு பண்றீங்க. ஒரே கொஞ்ச நேரம் யோசிச்சு வாழ்க்கையில எப்படா முன்னேறலாம் அப்படின்னு உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறிடுவீங்க. ராணியார் அரசு மேல்நிலை பள்ளின்னு புதுக்கோட்டையில் இருக்கு. 11வது படிக்குது ஜெயலட்சுமின்னு ஒரு மாணவி. அப்பா கிடையாது, அப்பா கூட இல்ல, அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டவர், மறந்துடாதீங்க, அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டவர். ஒரு தம்பி 8வது படிக்கிறான். நாசா போகிறதுக்கான தகுதி தேர்வு வைக்கிறாங்க. நாசா போறதுக்கான தகுதி தேர்வு வைக்கிறாங்க. ஜெயலட்சுமி என்கிற அந்த அரசு பள்ளியில் படிக்கிற மாணவி, குடும்ப பின்புலமே இல்லாத ஒரு மாணவி, தந்தை அருகில் கிடையாது, தாய் மன வளர்ச்சி குன்றியவர், தம்பி 8வது படிக்கிறான். பார்ட் டைமா முந்திரி விற்று அதில் கிடைக்கிற வருமானத்தில் அந்த குழந்தை படிக்கிறாள். 11ஆம் வகுப்பு படிக்கிற அந்த ஜெயலட்சுமி என்கிற அந்த குழந்தை நாசா செல்வதற்கான அனுமதி தேர்வை, தகுதி தேர்வை எழுதி பாஸ் பண்ணிட்டா இந்த மே மாசம் நாசாக்கு போறா. புதுக்கோட்டையிலிருந்து நம்ம தமிழச்சி கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து செலக்ட் ஆன ஒரே குழந்தை. அந்த குழந்தைகிட்ட பேசுறப்ப கேட்கறாங்க பத்திரிகையாளர்கள்லாம், எப்படா செல்ல உன்னால அச்சீவ் பண்ண முடிஞ்சது? சார், நான் தான் சார் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், எனக்கு கிடைக்கிற சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை பார்த்துக்கிறேன் சார். மழையும் வெயிலும் எங்கள் வீட்டுக்குள் வருவது சகஜம் சார். இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா படிக்கணும்னு எனக்கு தெரியும் சார். படிச்சா மட்டும்தான் சார் தலையெழுத்து மாறும். நான் சொல்லவா, ஜெயலட்சுமி மாதிரி 10,000 ஜெயலட்சுமி இந்த நாட்டில் இருக்கிறார்கள். வெளிச்சத்துக்கு வரல, அவர்களுக்கான திசை என்னன்னு தெரியல, அவ்வளவுதான். வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருந்தா நான் சூப்பரா இருந்திருப்பேன். அப்பாட்ட போய் அப்பா இன்னும் நல்ல ஷூ வாங்கி கொடு, அப்பாட்ட போய் அம்மா எனக்கு இன்னும் நல்ல சுடிதாரம் வாங்கி கொடு, எனக்கு நல்லா பேனா வாங்கி கொடு, எனக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் இருக்கிற ஸ்மார்ட் போன் வாங்கி கொடு. இங்க இருக்கிற அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் யோசிச்சு பாருங்க, உங்க அப்பா கையில அம்மா கையில ஸ்மார்ட் போன் இருக்கா? அவங்க எந்நேரம் ஸ்மார்ட் போன்லயே மூழ்கி இருக்காங்களா? உங்க அம்மா அப்பாவும் போன்ல இருந்தா நீங்க நடுத்தருவில் இருக்கணும்.